Hello friends, Pandiyan Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு பழனி கடை ஆரம்பிக்கிறத பற்றி பயங்கர சந்தோஷமா பழனி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே போயிட்டே இருக்கணும், அதை பார்த்து நான் பயங்கரமா சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம மயில் இருந்துட்டு தன்னோட புருஷன் நீங்க எப்போ அதாவது சொந்த காலில் நிக்க போறீங்க, நீ உங்களுக்கு இவங்கெல்லாம் கடை ஆரம்பிக்கிறது உங்க தம்பிங்களை பார்த்தோம் புத்தி வரவே மாட்டேங்குதே, இவர் எல்லாருக்காகவும் உழைச்சு கொட்டிட்டு இருக்கிறத பாக்கிறதுக்கு என்னால பார்க்க முடியல, பயங்கர கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில் ஒரு பக்கம் அவங்க கஷ்டத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாணிக்கமும் கடைக்கு வராரு. வந்த உடனே சரவணன் வந்துட்டு மாணிக்கத்தை பார்த்து மயிலுக்கிட்ட நம்ம ஆதார் கார்டை கேட்டா கண்டிப்பா அவ கொடுக்க மாட்டா, இவர்கிட்ட ஏதாச்சும் பொய் சொல்லி நம்ம இவர்கிட்ட இருந்து எப்படியாவது ஆதார் கார்டை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு கடையில இருக்கிற ஆர்டர் எல்லாம் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் மயில் மட்டும்தான் கடையில இருக்கா, மயில கடையில இருந்து எப்படியாவது வெளியே போக வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே மாமா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து சொல்லவும், அதுக்கப்புறம் அங்க பாரு மயிலு, பக்கத்துல டீ கடையில போயிட்டு எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியே மாமா நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா போறாங்க. ஏன்னா இது வரைக்கும் மயில் அதாவது மயிலுக்கிட்ட சரவணன் எதுவுமே கேட்டிருக்க மாட்டாங்க. சடனா கேட்கவும் நம்ம மயிலுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதாவது மாமா என்கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறாரு, எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு, கண்டிப்பா சீக்கிரமா மனசு மாறிடும் மாமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டீ கடைக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு பாண்டி அதாவது மாணிக்கத்துக்கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. சொல்லுங்க மாப்பிள்ளை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா, மயில ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸா நான் கூட்டிட்டு போனோம், அந்த இடத்துல கண்டிப்பா அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னா அந்த இடத்துல ஆதார் கார்டு கேட்குறாங்க, அதனால நீங்க ஆதார் கார்டை இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மயில்கிட்டே இருக்குமே மாப்பிள்ள அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, அவகிட்ட கேட்டேன்னா கண்டிப்பா அந்த சர்ப்ரைஸ் வந்து அவ கண்டுபிடிச்சிருவா, அதனால நான் அவளுக்கு தெரியாம இதை பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியா மாப்பிள்ள, என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, அவளோட டூப்ளிகேட் என்கிட்ட இருக்கும், அதை நான் உங்ககிட்ட கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்க மாமா கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மாணிக்கம் இருந்துட்டு பாக்கெட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து எது மயிலோட ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு மயில் வந்துருவாளோ வந்துருவாளோன்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பாத்துக்கிட்டே இருக்காங்க. மாமா மயில் வந்துட போறா மாமா, அதுக்கப்புறம் அவ கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க மாப்பிள்ள நான் சீக்கிரம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நம்ம சரவணன் கிட்ட கொடுக்குறாங்க. இதுதான் மாப்பிள்ள மயிலோட ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் நம்ம சரவணன் வந்துட்டு டக்குன்னு வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறாரு. இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட நான் இந்த விஷயம் அதாவது ஆதார் கார்டை வாங்கணும்னு சொல்லிட்டு மயில் கிட்டே சொல்லாதீங்க, ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சா அவ எதுக்காக வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் கேட்பா, அதனால நீங்க எதுவுமே அவகிட்ட சொல்லாதீங்க, அவளுக்கு சர்ப்ரைஸ் முடிஞ்சதும் அதாவது அவளை நேர்ல கூட்டிட்டு போயிட்டு நான் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. சரிங்க மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாவே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா அதாவது நம்ம மாணிக்கம் இருந்துட்டு தன்னோட பொண்ணு சந்தோஷத்துக்காக ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனா ஆதார் கார்டுல தான் தன்னோட அதாவது தன்னோட பொண்ணு வாழ்க்கையே போக போகுதுன்னு மாணிக்கத்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர டென்ஷனா, அதாவது அதை மயிலோட வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாதிரி குழப்பத்திலே போறாரு. கடவுளையும் வேண்டிக்கிறாரு, மயில் என்னோட சின்ன சின்ன பிள்ளையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு கடைக்கு போகவும் சரவணன் கடையில இல்லாததை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பா, மாமா எங்கப்பா, டீ வாங்கிட்டு வர சொல்லி எங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவரு கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, நிறைய வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. என்னப்பா நீங்க போக விட்டீங்க, அவரு டீ கேட்டாரு தெரியுமா, என்கிட்ட எப்பவுமே எதுவுமே கேட்காதவரு இப்பதான் டீ கேட்டாரு, இப்போ டீ கேட்டுட்டு எங்கேயோ போயிட்டாரு அவரு, சரி நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு இறங்கி நின்று அதாவது மயிலோட ஆதார் கார்டை பாக்குறாங்க. பார்த்த உடனே தன்னோட 2 வயசு பெரிய பொண்ணை தான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்னு பாத்துறாரு. பார்த்த உடனே பயங்கர எமோஷனலா அப்படியே அழுதுகிட்டே அங்கேயே உக்காந்துடுறாரு. உக்காந்துக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேனே, அது நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா இனிமே அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நைட் ஆகிற வரைக்கும் அந்த இடத்துலயே உட்காந்துட்டே இருக்காரு. அவ்வளோ அவரோட மனசு வலி தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு இந்த பிரச்சனையை இதோட விட்டா கண்டிப்பா அவ மேலும் மேலும் தப்பு பண்ணி போய் சொல்லிக்கிட்டே தான் இருப்பா, இந்த பிரச்சனையை இதோட விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனேயே கையில இருக்க ஆதார் கார்டை தூக்கி நம்ம அதாவது மயில மூஞ்சிலேயே விட்டு அறிகிறாரு. இதை பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா மயில் மூஞ்சிலே இப்போ ஒரு கார்டை எடுத்து தூக்கி வீசுற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, அவ பண்ண வேலைக்கு இதோட நிப்பாட்டணும்னு நீங்க சந்தோஷப்படுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடா, அப்படி என்னடா மயில் பண்ணிட்டா, அவ எந்த தப்புமே பண்ண மாட்டாடா, அப்படி ஒரு பொண்ணுடா அவ அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி மட்டும் அவளை பார்த்து இப்படி சொல்லாதீங்க, அவ நடிச்சுக்கிட்டு இருக்கா எல்லாருக்கிட்டையும் அப்படின்றாங்க. டே சரவணா, நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, அந்த கார்டை எடுத்து பாருங்க, அதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கே புரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு அந்த ஆதார் கார்டை எடுத்து பாக்குறாங்க. டே இதுல என்னடா இருக்கு, மயிலோட ஆதார் கார்டு இது அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு அப்படியே ஐயோ எல்லா விஷயமும் தெரிஞ்சிட போது, இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கம்மா, அவளோட வயசு என்னன்னு பாருங்கம்மா அப்படின்றாங்க. டேய் என்னடா உன்னோட 2 வருஷம் பெரிய பொண்ணா இருக்காடா அப்படின்றாங்க. இதுல வேற என்ன மாமா மாமான்னு கூப்பிடுறாமா, இவ மாமா மாமான்னு கூப்பிட்டாவே எனக்கு எரிச்சலா வருதுமா. இவ என்னோட 2 வயசு பெரியவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைச்சாவே எனக்கு அருவெருப்பா இருக்குதுமா. நான் அக்கானை கூப்பிடவாமா அவளை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, இதெல்லாம் மறைச்சு எங்ககிட்ட எதுக்காகடி இதெல்லாம் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, அம்மாவும் அப்பாவும் தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இப்போ என்ன எதுவும் கேட்காதீங்க மாமா, உங்க அப்பா அம்மா சொல்றாங்கன்னா உனக்கு எங்கடி போச்சு புத்தி? அதாவது தன்னோட 2 வருஷம் சின்ன பையனை கல்யாணம் பண்ணிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு உன் மனசுல கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லையா, நான் தம்பிடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, அதுதான் முடிஞ்சு போச்சு இல்ல, முடிஞ்சு போனதை எதுக்காக மாமா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு தலையே சுத்துதுடா, இவ எதுக்காகடா வயசு கம்மியா சொல்லி நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கணும் மா, இவ இது மட்டும் பொய் சொல்லலமா, இன்னும் நிறைய பொய் சொல்லியிருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க இவளை இந்த வீட்லயே வைக்க மாட்டீங்க. 2 நாளைக்கு முன்னாடி நான் தான் ஏதோ எல்லா தப்பும் பண்ண மாதிரி உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தால, நான் தான் இவளை கொடுமைப்படுத்துற மாதிரியும், அதாவது நான் இவ பொய் சொல்றாலும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவ வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலம்மா, அதெல்லாம் நடிப்புமா, உண்மையை கூட உங்ககிட்ட சொல்ல முடியாத நிலைமையில நான் இருந்தம்மா, அதனாலதான் எதுவுமே சொல்லாம அமைதியா நின்றுட்டு இருந்தேன். காலையில கூட பாத்தீங்களா, காலையில தான் நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி வந்து அழுதுகிட்டே உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தால, அது எல்லாமே ரொம்ப பொய்யுமா, நடிப்புமா, இவளை பார்த்தா இவ ஃபுல்லா பொய்யுக்கான முழு உருவமாவே நிக்கிறா பாருங்கம்மா, இவளை பார்த்தா எனக்கு அவ்வளவு அருவெருப்பா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா, நீ ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குதுடா, நீ என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இவ இனிமே நான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுமா, இவ கூட வாழணும்னு நான் நினைக்கவே இல்லை, இனிமே இவ கூட நான் வாழ போறதும் இல்லை அப்படின்றாங்க. டே சரவணா என்னடா சொல்ற? ஆமாமா, இப்படி ஒரு பொய்க்காரிய நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினைச்சாவே எனக்கு அருவெருப்பா இருக்குமா, நான் லவ் பண்ண பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எவ்வளவோ நான் கெஞ்சி பார்த்தேன், ஆனா நீங்க யாருமே எதுவுமே கேட்கல, நீங்க பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பொண்ணை என் தலையில கட்டி வச்சுட்டீங்களே, எனக்கு என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்களேம்மா அப்படின்றாங்க. டே சரவணா, இங்க பாருங்கம்மா, நீங்க பேசாதீங்க, என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, எதுக்காகடி போய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, என்னோட கல்யாணம் ரொம்ப நாளா நடக்காம இருந்ததுனால தரகர் இந்த விஷயத்த சொன்னாங்க. உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு 2 வயசு கம்மியாவும், அதே மாதிரி படிப்பு வந்து அதாவது படிப்பு விஷயத்துலயும் பொய் சொன்னாங்க. அதனாலதான் பொய் சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தரகர் சொன்னாராம். அதனால எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் தான் இந்த பொய்யை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது கோமதி கிட்ட இவ அதாவது யாரு மயில வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருடி, உனக்கு எங்கடி போச்சு புத்தி, தன்னோட 2 வயசு சின்னவனை கல்யாணம் பண்ணிக்கிறோமேன்னு ஒரு மனசு உறுத்தல உனக்கு, போயிட்டு உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே, என்னோட சின்ன பையனெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, என்னோட வாழ்க்கையை எதுக்காக அடி அழிச்ச, நான் என்னடி உனக்கு பாவம் பண்ணேன், இங்க பாருங்க மாமா, நான் என்ன கல்யாணம் பண்ணதுனால நீங்க என்ன மாமா பாவம் பண்ணீங்க, நான் உங்களை சந்தோஷமா தானே பாத்துக்கிறேன், உங்களை என்ன கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே நான் கஷ்டப்பட்டு தாண்டி இருக்கேன், ஏதாச்சும் நினைச்சு ஏதாச்சும் ஒண்ணு என் மண்டையில போட்டுக்கிட்டே தாண்டி இருக்க, எத்தனை பொய் எத்தனை உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குடி மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, ஏதோ என்னோட பையன் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரியே வந்து என்கிட்ட எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருந்தேடி, உன் மேலதான் எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு என்னோட பையனை இப்போ அசிங்கப்படுத்திட்டே இல்ல, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கன்னத்துல அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இவங்க அப்பா அம்மாவை வர சொல்லுங்கம்மா, இவங்க அப்பா அம்மாவை வர சொன்னாதான் இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இவ இந்த வீட்லயும் இருக்கக்கூடாது, அவங்கள வர வச்சு இவளை அவங்க கூட அனுப்பி வச்சிருங்கம்மா அப்படின்றாங்க. டே சரவணா, கொஞ்சம் பொறுமையா இருடா, இங்க பாருமா, இந்த விஷயத்துல நான் பொறுமையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, எவ்வளவு நாள் பொறுமையா இருக்கணுமோ அவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டேன், இனிமே அவ மூஞ்ச பாக்குறது கூட எனக்கு அருவருப்பா தான் இருக்கு அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுல யாருமே இல்லடா, உங்க அப்பாவுக்கு சொல்லாம நான் எப்படிடா அவங்களெல்லாம் வர வைக்கிறது அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுல சண்டை நடக்கிறதுக்கு பார்த்துட்டு பயங்கர ஷாக்கோட, ஏ கோமதி என்னடி ஆச்சு, எதுக்காகடி வீட்டுல சத்தமா இருக்குது, என்னாச்சு சரவணா, எதுக்காக நீ கடையில இல்லாம இப்ப வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, இவ பண்ண வேலையெல்லாம் நம்ம சரவணன் இருந்துட்டு அமைதியாவே நிக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் அதாவது கோமதி வந்து என்ன இங்க பாருங்க மாமா, நடந்த விஷயத்தெல்லாம் பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காரு. அதாவது மயிலா இந்த விஷயத்த பண்ணா, மயில் இப்படி எல்லாம் பண்ற பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே பயங்கர ஷாக்கோட நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம மயில் இருந்துட்டு, மாமா என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, ஓங்கி ஒரு அரை அரைஞ்சிரவன் தெரிஞ்சுக்கோ, ஒரு தப்பு ரெண்டு தப்பு பண்ணலாம் தெரியாம, நீ பண்ணது ஃபுல்லாவே தப்பு தாண்டி, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யை, இன்னொரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்ன்னு எவ்வளவு பொய்ய சொல்லி வச்சிருக்க நீ, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கப்பா, அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு மயிலு, உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, வேண்டாம் மாமா, என்ன இந்த வீட்டை மட்டும் விட்டு மட்டும் அனுப்பிடாதுங்க மாமா, இது என்னோட வீடு, இது என்னோட புருஷனோட வீடு அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ எனக்கு பொண்டாட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்னோட புருஷனெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்ட உன்னை அவ்வளவுதான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, இப்படி எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா நான் என்னால எப்படி தாங்க முடியும் சொல்லுங்க. இங்க பாருடி, நீ இத்தனை நாளா பொய் சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, நான் வர சொல்றேன் அவங்கள வர சொல்லி நான் நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டான், அப்ப தெரியும்டா அவங்களுக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜு இருந்துட்டு, அங்க பாருங்க மயிலக்கா, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. இன்னொரு விஷயம் நீங்க எல்லாருக்கிட்டையும் மறைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, இந்த விஷயத்த கேட்டே அவங்க ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. ப்ளீஸ் ராஜி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு ராஜி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு, ராஜிமா என்னம்மா, என்ன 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 விஷயம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்றதுக்காக எங்க கிட்ட சத்தியம் வாங்கி வச்சிருக்காங்க இவங்க. இங்க பாரு, இங்க பாரு ராஜி, அவ பண்றது எல்லாமே ஃப்ராடு வேலைன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னும் இதுக்கு மேலேயும் அவ தப்பு பண்ணிருக்கான்னு தெரிஞ்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இவங்க நகை 80 பவுன் நகை போட்டுட்டு வந்தாங்கல்ல, அது எல்லாமே கவரிங் தான் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி, பாண்டியன், சரவணன் சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா என்ன கோமதி இருந்துட்டு, ராஜி என்ன ராஜி சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க அத்தை, இது ஒரு நாள் நாங்க நானும் மீனாக்காவும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் அவங்க கிட்ட போய் கேட்டப்போ, இங்க பாருங்க என்னோட குடும்ப கஷ்டம், அதனாலதான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, கண்டிப்பா அவங்க கூடிய சீக்கிரம் அது எல்லாத்தையுமே திரும்ப கொடுத்துருவாங்க, ப்ளீஸ் ராஜுமா, நீ யாருக்கிட்டையும் சொல்லாத ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சி காலில் விழுந்து எங்க யார்கிட்டயுமே சொல்லாம இருக்க சொன்னாங்க. ஆனா இவ்வளோ பண்ணிட்டு அப்புறமும் இந்த விஷயத்தையும் மறைச்சு வச்சா எப்படி, அதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, இப்படி ஒரு பொண்ணை என்னோட பையன் தலையில கட்டி வச்சு நான் என்னோட பையன் வாழ்க்கையே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க அத்தை. நான் படிப்பு விஷயத்துல இருந்து எல்லா விஷயத்துலயும் பொய் சொன்னேன், ஆனா எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக தான் என்னோட அப்பா அம்மா இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக பொய் சொல்லி ஒரு இன்னொருத்தனை வாழ்க்கைய கெடுத்துட்டு நிக்கிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பார்ப்பா மயிலு, நீ இப்படி ஒரு வேலையை பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கல, அவங்க இப்படி பண்ணாங்க இவங்க அப்படி இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட எத்தனை தடவை மத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க வந்து, ஆனா நான் இப்படி பண்ணிட்டேன்னு ஒரு நாளாவது சொன்னியாடி நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயிலை பார்த்து கேட்கவும் மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் தெரியாம பண்ணிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு கொஞ்சம் நிறுத்துறியா, உன்னோட சாணியெல்லாம் தூக்கி குப்பையில போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருங்க, நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. இதை கேட்ட பாக்கியம் இருந்துட்டு என்னன்னு சொல்லாமே சீக்கிரம் வீட்டுக்கு வாங்குன்றாங்க. என்ன பிரச்சனை, வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனை தெரிஞ்சுட்டுக்குமோ, அதனாலதான் இப்படி பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஒரு பக்கம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கம் இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்ட இங்க பாரு பாக்கியம், வீட்டுல எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டுக்குமோ, அதனாலதான் இப்படி கோவமா பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் வாயை கழுவியா, அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துடவே கூடாது, எல்லா விஷயமும் தெரிஞ்சா கண்டிப்பா தன்னோட மக இங்கே வந்துருவாயா, அவ வாழ்க்கையே போயிடும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம மாணிக்கம் இருந்துட்டு இங்க பாரு பாக்கியம், இது நம்ம முன்னாடியே யோசிச்சு பண்ணியிருந்திருக்கணும்ல, அவங்க இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப கோபம் தான் படுவாங்க அப்படின்றாங்க. நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு, நீ காசு சம்பாரிச்சுன்னு வந்து என்கிட்ட கொடுத்துருந்தா கண்டிப்பா உன்னோட பொண்ணுக்கு எல்லாத்தையும் தான் பண்ணிருக்கலாம், உன்ன மாதிரி ஒரு புருஷனை வச்சுக்கிட்டு நான் வேற என்னதான் பண்ணட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணிக்கத்தை கேட்டு பார்த்து கேட்கவும் மாணிக்கம் இருந்துட்டு இங்க பாரு பாக்கியம், இதை பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கு, இப்போ அந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமா வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது எல்லாருமே ஒவ்வொரு மூலையில உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாரு மயிலு, நீங்க இந்த மாதிரி நீலி கண்ணீரெல்லாம் வடிக்காத, அந்த மாதிரி நடிச்சு நடிச்சு தானே என்னோட பையனை திட்ட வச்ச நீ, என் பையன் எந்த தப்புமே பண்ணலடி, எந்த தப்புமே பண்ணாத ஒருத்தனை திட்டு வாங்க வச்சுட்டு இல்ல நீ, அது மட்டும் இல்லாம நீ தான் எல்லா தப்பும் பண்ணன்னு சொல்லிட்டு உனக்கு வாயை திறந்து சொல்ல முடியல, அவ்வளவு கௌரவ குறைச்சல், பொய் சொல்ற போது அதெல்லாம் தெரியலையாடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாக்கியமும் மாணிக்கமும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனேயே நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா இங்க பாருங்கப்பா, உத்தம ரெண்டு பேரும் வராங்க பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணாங்க, என்னோட பையனோட வாழ்க்கையை எதுக்காக இப்படி அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்ண வேலை எதுவுமே எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்க ஒரு பொய் சொல்லியிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா நீங்க எப்போ சொன்னது ஃபுல்லாவே பொய் தானே, அதுல எப்படி உங்களுக்கு எந்த பொய்ன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, நாங்க என்ன பொய் சொன்னோம், நீங்க எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல சம்பந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், இங்க பாருங்க சும்மா நடிக்காதீங்க, நடிக்கிற வேலை எல்லாம் வேணாம், உங்க பொண்ணு 12th தான் படிச்சுக்கிட்டு இருந்தான விஷயமோ, ஹோட்டலுக்கு கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்த விஷயமோ, அதுக்கப்புறம் என்ன காலேஜுக்கு போயிட்டு இதுதான் என்னோட காலேஜ் அங்கிருந்து என் பையன்கிட்ட நான் 12th தான் படிச்சுக்கிட்டு இருந்த விஷயமும், அதுக்கப்புறம் இவர் இந்த இந்த உத்தமர் எங்க கடையில காசு திருடின விஷயமும் எல்லாமே எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு என்னோட பையன் எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணோட வயசை கம்மியா சொல்லி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, அதுதான் நீங்க பண்ண பெரிய துரோகமே. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு 80 பவுனு நாங்க உங்களுக்கு போடுங்க போடுங்கன்னு உங்களை கேட்டோமா? நாங்க கேட்டோமா? இல்ல தானே. அப்புறம் என்ன நீங்க எதுக்காக நீங்க கவரிங் நகையை கொடுத்து வச்சிருக்கீங்க? நாங்க எங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாக்கியமும் மாணிக்கமும் பயங்கரமா ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல அவங்களுக்கு. இந்த பதில சொல்றதா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு, உங்க ரெண்டு பேருக்கும் வெக்கமாவே இல்லையா? எப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கீங்களே, என்னோட பையனோட வாழ்க்கையே கெடுத்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, இவங்க கிட்ட பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லை, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், எங்களை இப்படியெல்லாம் சொல்லி ஏமாத்தி என்னோட பையன் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கோங்க. அப்பதான் இவங்க போயிட்டு ஜெயில உக்காந்தாதான் இன்னொரு குடும்பத்தை ஏமாத்த கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு போயிட்டு மயில் கிட்ட, என்ன மயிலு நீ இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியே, நீ இப்படி பண்ணதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது, நீ இப்படி எல்லாம் பண்ணுவியா, நீ இப்படி இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இருந்துட்டு நல்லவ மாதிரியே நம்ம மயில் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு கோமதி கால்லையும் பாண்டியன் கால்லையும் போய் விழுந்து, இங்க பாருங்க மாமா, என்னோட அப்பா அம்மாவும் தெரியாம இதை தப்பு பண்ணிட்டாங்க, ப்ளீஸ் மாமா அவங்கள மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டி, என்னோட பையனவே எல்லா தப்பும் பண்ண மாதிரி அவனவே கேள்வி அதை திட்டு வாங்க வச்சில்ல, அது மட்டும் இல்லாம என்னோட பையன் வாழ்க்கையவே கெடுத்துட்டு இல்லடி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, நானு உன்னை 4 அடி அடிச்சாதாண்டி என் மனசே ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா 4 அடி அடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சுகன்யாவுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிருது. ஐயோ நம்ம பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சா அவங்க நம்மளை எப்படி அடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் வந்துட்டு டே சரவணா, உன்னோட வாழ்க்கையில நீ தாண்டா முடிவு எடுக்கணும், இதுக்கு மேல உனக்கு என்ன விருப்பம் இருக்குதோ நீ அதவே செஞ்சுக்கோடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இதுக்கு மேல இந்த பொய்க்காரி கூட என்னால வாழலாம் முடியாதுப்பா, இவளை அவங்க அப்பா அம்மா கூட அனுப்பி வச்சிருங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் வந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா, நான் என்ன பாவம் செஞ்ச மாமா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருடி, என்ன பாவம் செஞ்சேன்னு கேக்குறியா, நீ செஞ்சது எல்லாமே பாவம் தாண்டி, என்னோட வாழ்க்கையே நாசமா போச்சுடி அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்டயும் பாண்டியன் கிட்டயும், இங்க பாருங்க இங்க பாருங்க சம்பந்தி, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. தன்னோட பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்றதுன்னு தெரியாம தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி நான் கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லலாம்னு வந்தேன். ஆனா இந்த விஷயத்த சொல்றதுக்கான சூழ்நிலை எனக்கு அமையவே இல்லை. இப்போ உங்களுக்கே எல்லாம் தெரிஞ்சுட்டு அப்புறம் நானும் எப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் அமைதியா இருக்க முடியும்? எல்லாமே தப்பு நான் தான் பண்ணேன். என்னோட பொண்ணு பாவம், அவ எந்த தப்புமே பண்ணல, அவளை தண்டிச்சிடாதீங்க. நாங்க பண்ண தப்புக்கு எங்களுக்கு தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னோட பொண்ணை தண்டிச்சிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, இங்க இந்த மாதிரி எல்லாம் நடிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க பொண்ணு நடிக்கிறதெல்லாம் பார்த்து எங்களுக்கு பழகி போச்சு. அதுவும் உங்க பொண்ணு எப்படியெல்லாம் நடிப்பா, அதுவும் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் உன்னோட பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க சம்பந்தி, என்னோட பொண்ணு ஏத்துக்கோங்க சம்பந்தி அப்படின்ட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டிருந்த சரவணனால கேட்கவே முடியல. அப்படியே ரொம்பவே கோவமா எழுந்து வந்து நம்ம மயிலோட கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டுறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம மாணிக்கமும் பாக்கியமும் பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருங்க மாப்பிள்ளை, நீங்க பண்றது ரொம்ப தப்பு, நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், நீங்க என்னோட பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு போய் கொடுங்க, நானும் சொல்றேன், நீங்க என்னென்னலாம் பண்ணி என்னோட பையனோட வாழ்க்கையை கெடுத்தீங்களோ எல்லாத்தையும் நானும் சொல்றேன் போய் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம், மாணிக்கம், நம்ம மயில எல்லாருமே அழுதுகிட்டே ரோட்லயே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு போயிட்டு கதவை முடிக்கிறாரு. முடிட்ட உடனேயே நடு தெருவில் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு மயில்கிட்ட, இங்க பாரு மயிலு, இனிமேலும் நம்ம இந்த இடத்துல நிக்க கூடாது, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போறாங்க. இங்க பாருமா, இப்ப சந்தோஷம் தானே உனக்கு, என்னோட வாழ்க்கையே இப்போ நடுத்தெருவுல நிக்குது பாத்தியா, என்னோட வாழ்க்கை எந்த நிலைமையில நிக்குதுன்னு பாத்தியா, நீ பொய் சொல்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சிருந்தா கண்டிப்பா நீ பொய் சொல்லியிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருடி, எனக்கு இப்படி எல்லாம் நடக்கும்னு எப்படி எனக்கு தெரியும், இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் பொய்யே சொல்லியிருக்க மாட்டேன்டி, உனக்கு ஒரு கல்யாணம் நடந்தா போதும்னு நினைச்சுதாண்டி இவ்வளவு பொய்யும் சொல்லிட்டேன் நானு. இங்க பாருமா, அந்த பொய்க்காக நான் எத்தனை முறை கஷ்டப்பட்டுருக்கேன், யாராச்சும் வந்து என்கிட்ட பேசினாலும் எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் என்கிட்ட பேசுறாங்களோன்னு நினைச்சு எத்தனை வாட்டி பயந்துருக்கேன். இனிமே என்னோட வாழ்க்கை இப்படிதாமா, நான் வாழ வெட்டியாதான் வந்து உங்க வீட்டுல உட்கார போறேன், அதை பார்த்து நீ ரொம்ப சந்தோஷப்படுமா, நீ தானே எனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த, இந்த வாழ்க்கை எனக்கு இப்படி ஆயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த மாணிக்கம் வந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு மயிலு, நீ அழுகவே அழுகாத, கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில எல்லாமே மாறும். கண்டிப்பா ஒரு நாள் மாப்பிள்ளை உன்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போவாரா இல்லையான்னு பாரு அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க அதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா மாமா வரவே வராது. கண்டிப்பா மாமா இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணவே பண்ணாது. அவரை பத்தி எனக்கு முழுசா தெரியுமாப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, ஆம்பளைங்க மனசு எப்பவுமே ஒரே மாதிரியெல்லாம் இருக்காது. கண்டிப்பா மனசு மாறும். உன்னோட கழுத்துல தாலி கட்டியிருக்காரு இல்ல, கண்டிப்பா அவரோட மனசு மாறும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாத அப்படின்னு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்கப்பா, நான் எப்படி கவலைப்படாம இருக்கிறது? என்னோட புருஷன் என்ன வாழ வாழ என் கூட வாழ மாட்டேன்னு என்ன துரத்தி விட்டுட்டாரு. இப்போ நான் என்னோட வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து நம்ம கோமதி வந்துட்டு சரவணன் கிட்ட போயிட்டு, சரவணா என்னை மன்னிச்சிடுறா, இப்படி ஒரு வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்துட்டேனடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சரவணன் கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? அவங்க பொய் சொல்லியிருக்காங்க, நம்ம ஏமாந்துருக்கோம், நம்ம மேல என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்பும் இல்லம்மா, விடுமா, என்னோட தலையெழுத்து இப்படிதான் இருக்குன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு திரும்பவும் மயிலை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.